Hi friends, welcome to our channel Raj and Ram. இன்றைக்கி நம்மளோட சேனலில் டாபிக் வந்துட்டு டெலிவரி ஜாபில் புதுசாக சேரலாமா வேண்டாமா அப்படின்றத பற்றி தான். ஸோ இன்றைக்கி நம்ம ரெகுலர் வீடியோ போடல ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஆர்டர் தான் எடுத்தேன். போர்ட்டரில் 432 ரூபா வந்திருக்கு. எங்கன்னா மீனம்பாக்கத்தில் பிக்கப்பு, ட்ராப் வந்து கேளம்பாக்கம். ஸோ நேற்று மாதிரியே இன்றைக்கும் வச்சு செஞ்சிருச்சு ஆப் எல்லாமே. என்னென்னா நான் காலையில் 11 மணிக்கு தான் ஆன், 10:30க்கு ஆன் பண்ணேன். 11 மணிக்கு பிக்கப் எடுத்துட்டேன். எங்கள் நங்கநல்லூர் வந்து ஆன் பண்ணேன். பிக்கப் எடுத்துகிட்டு இங்கே போயிட்டேன். மீனம்பாக்கம் போய் பிக்கப் எடுத்துகிட்டு லாங் பிக்கப் தான், 5 கிலோமீட்டர். சரி பெரிய ஆர்டர் ஆச்சே பரவாயில்லன்னு எதுவும் சொல்லவே இல்லை நான் கஸ்டமர் கையிலையும் கஸ்டமர் கேர்லேயும் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணல. நேராக எடுத்துகிட்டு போயிட்டு டெலிவரி முடிச்சுட்டு குறைஞ்சபட்சம் 2 மணி வரைக்கும் நின்னேன். ஆர்டரே வரல. சரி கேளம்பாக்கத்துலேருந்து கிளம்போமான்னு யோசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர்லேருந்து ஒரு போர்சோவில் ஒரு ஆர்டர் ஒன்று விழுந்துச்சு. எங்கன்னா சோழிங்கநல்லூர்லேருந்து மீஞ்சூர் வரைக்கும் சம் அரௌண்ட் 600 ரூபா கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அமௌண்ட் கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஸோ அதை எடுத்துட்டேன் நான். போட்ட அடுத்த செகண்டே எடுத்துட்டேன் நான். எடுத்துகிட்டு 20 கிலோமீட்டர் பிக்கப். பரவாயில்ல, 600 ரூபாய்க்கு 20 கிலோமீட்டர் பிக்கப்னாலும் பரவாயில்ல, ஏன்னா எப்படியும் அங்கே ஆர்டர் வரல அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் பிளேஸ்க்கு போயிட்டேன். போயிட்டு கால் பண்ணுறேன், கால் பண்ணுறேன், கஸ்டமர் எடுக்கவே இல்லை காலை. கஸ்டமர் கேர் கால் பண்ணால் வெயிட் பண்ணுங்கன்றாங்க. 15 நிமிஷம், முக்கால் மணி நேரம் 1 மணி நேரம் வெயிட் பண்ணியாச்சு. அப்புறம் கால் பிக் பண்ணல. அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்குள்ளே பர்சனல் ஒர்க் வேறு ஒரு ஜாப் ஒன்று நான் பார்த்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒர்க் வந்துச்சு. அதோட நான் கிளம்பிட்டேன் நான். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு ஆர்டர் தான் ஓட்டியிருக்கேன். 432 ரூபா தான் ஏர்னிங்ஸ் இன்றைக்கி. அதுலேயே தான் பெட்ரோலும் பார்த்துக்கணும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன், நான் ஆர்டர் கேன்சல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்று கேன்சல் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் ஒழுங்காக கொடுக்கவே மாட்டேன்றான் போர்ட்டரில். அதே மாதிரி rapidoவில் அவனே தான் கேன்சல் பண்ணி கொடுத்தான். பட் அதுவுமே வந்துட்டு எனக்கு ஆர்டர் சரியாக வர மாட்டேன்து. ஸோ ஆர்டர் ஒன்ஸ் கேன்சல் பண்ணோன்னா ஒரு 2-3 நாளைக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவான். அடுத்ததை நம்ம டாபிக் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக நம்ம வந்துட்டு போர்ட்டர்லையோ இல்லை rapidoலையோ இல்லைனாக்கா ஃபுட் டெலிவரிலையோ ஜாயின் பண்ணலாமா வேணாமான்றதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, நம்ம இப்போ வந்துட்டு புதுசாக வரோம், எதில் ஜாயின் பண்ணுறதுன்றதை டிசைட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஜாயின் பண்ண போகிறோன்றது அப்புறம். ஃபஸ்ட்டு எதில் ஜாயின் பண்ண போகிறோன்றது. ஏன்னா 3 டைப் ஆஃப் டெலிவரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் டெலிவரி, அது வந்து டாப் ப்ரையாரிட்டி. அது எப்பயுமே ஃபுட் ஆர்டர் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், நல்லாயிருக்கும், ஏர்னிங்ஸும் நல்லாயிருக்கும், வேலையும் அதிகமாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா பைக் டாக்ஸி. பைக் டாக்ஸி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்துட்டு ஓரளவுக்கு இருக்கும். பட் பைக் டாக்ஸியில் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, இது லக்கேஜ் ஏற்றுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பேக் பெயின் வரும். ஏன்னா கஸ்டமர் வந்துட்டு அவங்க மட்டும் வர போகிறதில்ல, அவங்க லக்கேஜும் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ வெயிட் பார்த்திங்கன்னா எப்படியுமே வந்துட்டு பாதி நேரம் வந்துட்டு நம்ம 50-60 கிலோ வெயிட் ஏற்றுற மாதிரி இருக்கும். மீதி 50% வந்துட்டு 100 கிலோவுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க கூடவே ஒரு லக்கேஜோ பார்சலோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் அதில் அது ஒரு மைனஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதில். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பார்சல் டெலிவரி. இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் ஆர்டர் எங்கே வரும், எந்த டைமிங்கில் வரும், இதை பார்த்து ஓட்டினா மட்டும்தான் ஒரு 700 ரூபாயிலேருந்து ஒரு 1000 ரூபா வரைக்கும் எடுக்க முடியும். ஸோ இதில் நீங்கள் பார்ட் டைமாக பார்க்குற மாதிரி இருந்தால் பைக் டாக்ஸி தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். கூடவே வந்துட்டு பார்சலையும் சேர்த்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஆர்டர் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் ஒரு ஆப் மட்டும் வச்சு ஓட்டாதீங்க, ஃபுட் டெலிவரி தவிர. ஏன்னா ஃபுட் டெலிவரி வந்துட்டு இன்றைக்கி ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் நல்லா இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஜொமேட்டோ தான். ஜொமேட்டோ நல்லா இருக்குது இன்றைக்கி. செகண்ட் வந்துட்டு ஸ்விக்கி. ஸோ இது ரெண்டும் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்துட்டு ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு டைமிங் கொடுத்துருவாங்க அவங்க. இந்த டைமில் தான் நீங்கள் பீக் ஹவர்ஸில் வந்துட்டு இத்தனை ஹவர்ஸ் லாகின் பண்ணணுன்ற ஒரு டார்கெட் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு நாளைக்கு இத்தனை ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணணுன்ற ஒரு டார்கெட் இருக்குது. இது ரெண்டும் கரெக்டாக நீங்கள் முடிக்க முடியும்னா முடிக்கிறாங்க, எல்லோரும் எடுத்துக்கிட்டும் இருக்காங்க. ஆவரேஜாக வந்துட்டு வீக்லி வந்துட்டு 10,000 ருபீஸ் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாங்க. பட் இது நீங்கள் மாதத்தில் ஒரு 4 வாரத்தில் 3 வாரம் அச்சீவ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு 30,000, அச்சீவ் பண்ணாத வாரம் ஒரு 5,000 வருதுன்னு வைங்களேன், 35,000 வருது. ஸோ அதில் ஒரு 5,000 வந்து கண்டிப்பாக செலவாயிடும். ஸோ மாதம் வந்துட்டு 25,000 to 30,000 ஈஸியாக எடுத்துடலாம் அதில். பட் ஆனால் டைமிங் அதிகம், நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கணும், ஆர்டர் இருக்கோ இல்லையோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த ஒர்க் இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா bike taxi friends. Bike taxi பார்த்திங்கன்னா அதுலேயும் இதே மாதிரி மைனஸ் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ப்ளஸ் நிறையா இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி லக்கேஜு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கு. இது வந்து பீக் ஹவர்ஸில் பிஸியாக இருக்கும், மற்ற நேரத்தில் கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ இந்த டைமிங் பார்த்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது பார்ட் டைமுக்கும் ஷூட் ஆகும், ஃபுல் டைமுக்கும் ஷூட் ஆகும். அதுக்கு அடுத்தது பார்சல் டெலிவரி ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் சிக்கலான வேலை. ஏன்னா ஒரு சிலர் ஓவர் வெயிட் கொடுத்துட்டு நம்மளை எடுத்துகிட்டு போன்னு சொல்லி கஷ்டப்படுத்துவாங்க. பட் ஆனால் அது நமக்கு தேவையில்லாத, எடுக்க தேவையே இல்லை. நிறைய பேருக்கு தெரியறதில்ல, எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்மளுடைய லக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா அப் டு 20 kg வரைக்கும் தான் எடுக்கணும். அதே மாதிரி சைஸ் வந்துட்டு 14 இன்ச்சஸ், அதாவது 1.25 அடி மட்டும்தான். இதுதான் வந்துட்டு நமக்கு RTOவில் பர்மிட் கொடுத்துருக்குறாங்க எல்லா பார்சல் சர்வீஸ்க்கும். இதுக்கு மேலே லக்கேஜ் வெயிட் ஏற்றக்கூடாது. இது வந்து பார்சல் சர்வீஸோட கண்டிஷன். இது தெரியாமல் நிறைய பேர் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ வந்துட்டு இது ஓட்டலாமா வேணாமா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, போர்ட்டர் வச்சு நம்ம லக்கேஜ் பேஸ் பண்ணி சொல்கிறேன். போர்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 700 ரூவா எனக்கு ஆர்டர் கொடுத்துட்றாங்க. ஸோ 700 ரூவா என்னால் ஈஸியாக ஓட்ட முடியுது. அதுக்கு மேலே முடியுமா அப்படின்னா கொஞ்சம் வேலை கற்றுக்கிட்டு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஆப் கூட சேர்த்து வச்சு 2 ஆப் வச்சு ஓட்டும் போது மட்டும்தான் வந்துட்டு நம்ம அந்த 1000 ரூபா டச் பண்ண முடியும். டெய்லி 1000 ரூபாலாம் எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் சென்னைக்கு அவுட்டர்லேருந்து வரீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் உள்ளே வந்து சென்னையோட கிளைமேட்டே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவோட சென்னை வந்து கிளைமேட் வேறு. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே போனீங்கனாலும் இவ்வளோ வேர்வை இருக்காது. ஸோ வெயிலில் இவ்வளோ தூரம் உங்களுக்கு டயர்டாகிடும் சென்னையில் சீக்கிரமாக. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம அடுத்ததாக ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் போர்ட்டரில் பார்த்தீங்கன்னா நான் 700 ரூவா தான் எடுக்க முடியுது ஒரு நாளைக்கு என்னால். பட் ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னமும் 1000 ரூபா 1200 ரூபா ஓட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி கூட ஒருத்தரை மீட் பண்ணேன் நான். ஸோ மீட் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னால் 1200 ரூவா டெய்லி ஓட்ட முடியுது, ஒரு சில நாள் 1700 ரூபா வரைக்கும் ஓட்டுறேன் அப்படின்றாரு. எப்படின்னா ஆர்டர் கேன்சல் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து ரெண்டாவது ஆர்டர் கேன்சல் பண்ணுறதில்ல, வர்ற ஆர்டர் எல்லாமே பிக் பண்ணி ஓட்டுறாரு அவர். 50 ரூபா வந்தாலும் சரி 47 ரூபாயில ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுலேருந்து எவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்தாலும் எடுத்து ஓட்டுறாரு. காலையில் 7 மணிக்கு வராரு, நைட்டு 9:30 மணி வரைக்கும் இருக்கிறாரு ஃபீல்டில். ஸோ அப்போ தான் அவரால் 1200 ரூபா ஓட்ட முடியுது. ஸோ இதுவும் வந்துட்டு அந்த swiggy zomato அந்த ஃபுட் டெலிவரி இருக்கு இல்லையா, அதுக்கு ஈக்குவலாக ப்ரெஷர் இருக்கும் அவருக்கு. ஸோ ப்ரெஷர் இல்லாமல் நீங்கள் இது பார்சல் டெலிவரி ஓடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 600 ரூவா 700 ரூவா தான் எடுக்க முடியும். ஸோ ஃபுல் டே நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இது வந்து ஏசியில் உட்காந்து வேலை செய்கிறதோ இல்லை நிழலில் உட்காந்து வேலை செய்கிறதோ இல்லை வெயிலில் பைக்கில் உட்காரும், ஹீட் ஹெவியாகும், நீங்கள் ஃபுட்டு கரெக்டான டைம் கிடைக்காது, கரெக்டான இடத்துல நீங்கள் டாய்லெட் போக முடியாது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைங்க நிறையா வரும். இதில் ஃபஸ்ட் டைம் வர்றவங்களுக்கு சொல்கிறேன் நான். இது ரெகுலராக ஓட்டுறவங்க பழகிட்டு இருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஃபுட்டோட ப்ராக்டிஸ் ஹேபிட்ஸ் எல்லாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வர்றவங்களுக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். எடுத்ததும் நம்ம வந்தால் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வேலை செய்யலாம், வாரத்துக்கு 7 நாள் வேலை செய்யலாம், அந்த ஐடியாவோட தயவுசெய்து வராதிங்க. ஸோ ஏன்னா இது வந்துட்டு பைக் ஓட்டணும், வெயில்லையே தான் ஓட்ட முடியும். ஸோ நாள் ஃபுல்லாக வெயிலில் இருக்கணும். 6 நாள் நான் வந்து ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறேன், 6 நாள் இருக்கேன். எல்லாராலையும் வந்துட்டு 7 நாள் ஓட்ட முடியாது, என்னாலே 7 நாள் ஓட்ட முடியாது. அதனால் கம்பல்சரி ஒரு நாள் எனக்கு லீவ் வேணும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் இருக்கிற மைனஸ் ஃபுல்லாக. ப்ளஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வெளியில் போகணும் அப்படின்னாக்கா அதை அந்த வேலையை நம்ம சண்டே செஞ்சுக்கலாமோ இல்லை ஒரு நாள் லீவ் எடுக்கிற அன்றைக்கி செஞ்சுக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்பான் பண்ணிவிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். அந்த ஒரே ஒரு வசதி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில். மற்றபடி வந்துட்டு நீங்கள் கம்ஃபர்டபுளாக வேலை செய்யலாம், நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சால் நம்ம காசு கிடைக்கும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் தான் இது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ டெலிவரி ஜாப் வரணுமா வேண்டாமான்றதை யோசித்து டிசைட் பண்ணுங்கள். பட் வந்தால் ஏர்ன் பண்ணலாம். Thank you friends.